வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. இரண்டில் ஒன்று என்ற தலைப்பில் அரங்கேறிய நாடகம் மக்களிடம் வரவேற்பை பெற்றுவிட சபாக்களில் நாடகத்துக்கு முதல் மரியாதை கிடைத்தது. கதையில் சில மாற்றங்களை செய்து தனக்கு ஏற்றவாறு கதாபாத்திரத்தை உருவாக்கி தங்கப்பதக்கம் என்ற பெயரில் சிவாஜி அரங்கேற்றினார். சிவாஜியின் கம்பீரமான நடிப்பில் நாடகம் பெரும் வரவேற்பை பெற்றிட சென்னையில் பிரபலமாக இருந்த அத்தனை சபாக்களும் தங்கள் அரங்கில் தங்கப்பதக்கம் நாடகத்தை அரங்கேற்ற போட்டா போட்டி போட்டுக்கொண்டன. பிரபலமான அரசியல் தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், நீதிபதிகள், திரையுலக கலைஞர்கள் தங்கப்பதக்கம் நாடகத்தில் சிவாஜி காட்டிய கம்பீரத்தில் மிரண்டு போனார்கள். பல நல்ல விஷயங்களுக்காக நாடகம் அரங்கேற்றம் கண்டு பொது சேவை நிறுவனங்களுக்கு நிதிகளை வாரி கொடுத்தது. தங்கப்பதக்கம் நாடகம் வசூலித்த வசூலில் அனாதை இல்லங்களுக்கு நிதி வழங்கப்பட்டது. பசும்பொன் ஃபைன் ஆர்ட் சார்பில் கட்ட திட்டமிட்டு இருந்த கலையரங்கத்திற்காக தங்கப்பதக்கம் நாடகம் 75வது முறையாக அரங்கேறியது. சிவாஜியின் நடிப்பில் மைல்கல்லாய் ஆவணம் கண்ட தங்கப்பதக்கம் நாடகத்தை படமாக தயாரிக்க சிவாஜி புரொடக்ஷன்ஸ் முடிவு செய்தது. வியட்நாம் வீடு புதிய பறவைக்கு பின் சிவாஜி கலைக்கூடம் தங்கப்பதக்கம் நாடகத்தை படமாக்க கையில் எடுத்தது. நடிப்பில் சிவாஜிக்கு வித்தியாசமான பரிமாணத்தை கொடுத்த பி. மாதவன் தங்கப்பதக்கம் படத்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றார். படம் உருவான காலகட்டத்தில் படத்தை பற்றி பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் மக்களிடம் படத்தின் மீது எதிர்பார்ப்பை உருவாக்கியது. படத்தில் சோவின் நகைச்சுவை காட்சிகள் கருணாநிதி ஆட்சியின் அவல நிலையை படம் பிடித்து காட்டின. ரூபாய்க்கு 3 படி அரிசி என்ற திமுகவின் பொய் வாக்குறுதிகள் சோவின் வார்த்தை ஜாலத்தில் மக்களுக்கு புரிய வைத்தன. 1/6/1974 அன்று சென்னை சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி மற்றும் தமிழகம் எங்கும் தங்கப்பதக்கம் திரைக்கு வந்தது. அரசியல் களத்தில் ஆற்றல் மிகு சக்தியாக உருவெடுத்து இருந்த சிவாஜியின் நடிப்பில் மெருகு கண்ட தங்கப்பதக்கம் வெளியான அத்தனை திரையரங்குகளும் ஸ்தாபன காங்கிரஸ் தொண்டர்களின் கூடுகை இடமானது. சேலம் சாந்தி திரையரங்கில் படம் வெளியாகும் 2 நாட்களுக்கு முன்னமே திரையரங்கில் ரசிகர்கள் இரவு பகலாக காத்து கிடந்தார்கள். பல ரசிகர்கள் சாப்பாட்டை துறந்து காத்து கிடந்தது இன்றும் புல்லரிக்கும் செய்திகள். கொழும்பில் படம் வெளியான சென்ட்ரல் திரையரங்கில் காவல்துறை அதிகாரி வேடத்தில் சிவாஜிக்கு வைத்திருந்த வானுயர கட் அவுட் எந்த நடிகருக்கும் கிட்டாத சிறப்பு. தமிழகத்தை தாண்டி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற இடங்களிலும் தங்கப்பதக்கம் வெளியாயின.
இந்தியா முழுவதும் வெளியான முதல் தமிழ் படம் என்ற பெருமை தங்கப்பதக்கத்திற்கு கிடைத்தது. திருவனந்தபுரம் கார்த்திகேயன் திரையரங்கில் முதல் 3 தினங்களுக்கு பெண்களுக்கு மட்டுமே நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டது. கேரளா திரைப்பட வரலாற்றில் தமிழ் படம் ஒன்றுக்கு கிடைத்த இந்த வரவேற்பை இதுவரை எந்த படமும் முறியடிக்கவில்லை. நெல்லை சென்ட்ரல் திரையரங்கில் ஸ்தாபன காங்கிரஸ்காரர்கள் காவல்துறை அலுவலக வடிவமைப்பில் நீதி தேவன் போல காமராஜரின் திருவுருவத்தை வைத்து அசத்தினார்கள். ஈரோடு முத்துக்குமார் திரையரங்கில் சிவாஜியின் திருவுருவ படத்திற்கு நூற்றுக்கணக்கான லிட்டரில் பாலபிஷேகம் செய்யப்பட்டது. பராசக்தி, மனோகரா, கட்டபொம்மன், வியட்நாம் வீடு போன்ற நாடகங்கள் சிவாஜியின் நடிப்பில் திரைப்படங்களாக வெளிவந்தபோது திரைப்பட வரலாற்றில் சாதனைகளாக தடம் பதித்தன. அந்த வரிசையில் தங்கப்பதக்கமும் இடம் பிடித்தது. சென்னையில் சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி திரையரங்குகளில் திரையிடப்பட்ட 70 நாட்களில் நடைபெற்ற 630 காட்சிகளில் 566 காட்சிகள் கொட்டகை நிறைந்தது. சாந்தி திரையரங்கில் 210 காட்சிகளும், கிரவுன் திரையரங்கில் 198 காட்சிகளும், புவனேஸ்வரி திரையரங்கில் 153 காட்சிகளும் தொடர்ந்து அரங்கு நிறைந்தன. வேறு எந்த படமும் இந்த சாதனை செய்யவில்லை. விளம்பர புரட்சியில் தங்கப்பதக்கம் புது அத்தியாயத்தை தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டது. தினத்தந்தி நாளிதழில் அதிக முழுப்பக்க விளம்பரங்கள் இந்த படத்துக்கு வெளியிடப்பட்டது. கேரளாவில் திருவனந்தபுரம், பாலக்காடு, ஹைதராபாத், நெல்லூர் ஆகிய ஊர்களில் 50 நாட்களை தாண்டி வெளிமாநிலத்திலும் சிவாஜியை வசூல் சக்கரவர்த்தியாக பறைசாற்றினர். பெங்களூரில் சிவாஜி படங்களுக்கு எப்போதுமே தனி மவுசு உண்டு. தமிழ்நாட்டில் செய்யும் அலங்காரத்தை விட பல மடங்கு அதிகமாக திரையரங்குகளில் பெங்களூர் ரசிகர்கள் செய்வார்கள். உயர்தர பூக்களில் அடுக்கு அடுக்காக மாலைகள் செய்து சிவாஜியின் திருவுருவ படத்துக்கு சூட்டுவது அவர்களின் தனி ஸ்டைல். பெங்களூர் சங்கீத் கினோ திரையரங்குகளில் தங்கப்பதக்கம் வெளியாக அந்த திரையரங்குகள் மலர்வன தோட்டம் போல மாறியது. பெங்களூரில் படம் வசூலில் அபார சாதனை புரிந்தது. 5.5 லட்சம் மக்கள் தங்கப்பதக்கத்தை கண்டுகளித்தார்கள். 10,50,000 வசூல் செய்து சாதனை படமாக தங்கப்பதக்கம் கௌரவம் அடைந்தது. காவல்துறைக்கு அங்கீகாரம் கொடுத்த படமாக தங்கப்பதக்கம் திகழ்ந்ததால் காவல்துறை சார்பில் நடைபெற்ற காவல்துறை விழாக்களில் தங்கப்பதக்கம் அதிக அளவில் திரையிடப்பட்டது. திருச்சி பிரபாத், சென்னை சாந்தி, கிரவுன் ஆகிய திரையரங்குகளில் வெள்ளி விழாவும், யாழ்ப்பாணம் ஸ்ரீதர், தஞ்சை ராஜா, குடந்தை கற்பகம், வேலூர் தாஜ், நெல்லை சென்ட்ரல், ஈரோடு முத்துக்குமார், திருவனந்தபுரம் கார்த்திகேயன், நெல்லூர் ஸ்ரீராம், பெங்களூர் சங்கீத் ஆகிய திரையரங்குகளில் 100 நாட்களையும் கடந்து சாதனை புரிந்தது. கேரளாவில் பாலக்காடு, எர்ணாகுளம், கோழிக்கோடு ஆகிய இடங்களில் 50 நாட்களை தாண்டி அதிசய வெற்றியை கொடுத்த தங்கப்பதக்கம் தமிழகத்தில் 27 திரையரங்குகளில் 50 நாட்களை தாண்டி வெற்றி பெற்றது. ஸ்ரீகாந்தின் திரையுலக வாழ்க்கையில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய தங்கப்பதக்கம் சிவாஜியின் படங்கள் மட்டுமே பிற கலைஞர்களின் திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது என்பதை மீண்டும் நிரூபித்தது.
தங்கப்பதக்கத்தின் வெற்றி விழாக்கள் பல ஊர்களில் நடைபெற்றன. பெரும்பாலான ஊர்களில் நடைபெற்ற வெற்றி விழாவில் தனது மனைவி கமலா அம்மாவுடன் கலந்து கொண்டார் சிவாஜி.